நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த போட்டியில கலந்துக்கணும்னு முடிவெடுத்தாச்சு. எந்த பாட்டா இருந்தாலும் ஆடித்தானே ஆகணும்.
ஆனா அத்தை, இந்த பாட்டுக்கு போய் அதுவும் உங்க கூட, அத்தை என்னால முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா சந்தியா, இன்னி வரைக்கும் எத்தனையோ சவால்களை எதிர்த்து போராடி இருக்க. ஒரு நாள் கூட எதையும் பார்த்து பயந்து பின்வாங்கினதில்ல. இன்னைக்கு இந்த போட்டியில எப்படியாவது நான் ஜெயிச்சாகணும். அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும். இத நான் ஏன் மேல சத்தியமா சொல்றேன் சந்தியா, மனசுல எந்த தயக்கத்தையும் வரவிடாத. அங்க வந்து டான்ஸ் ஆடு. உன் பெரியத்த உன்னை பார்த்து அப்படியே ஆச்சரியத்துல மூழ்கி போயிடணும்.
டான்ஸ் ஆடுவாளா? என் கூட போட்டி போட தைரியம் இருக்கா?
சரிங்க அத்தை.
ம், வா போலாம்.
ஹலோ,
நான் உங்க ஏரியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் மோகன். இப்ப நான் நேரா உங்க வீட்டுக்கு வர போறேன்.
பிரீத்தி, நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு கேளு. நீ இங்க வராத, நான் உன்கிட்ட பேச நேரடியா வரேன்.
இல்ல
பிரீத்தி, தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சு.
இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியாது மோகன். இன்னைக்கு நம்ம பேசிதான் ஆகணும். நான் உங்க வீட்டுக்கு வரதான் போறேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. Hello hello.
இப்போ இப்போ இங்க நடக்க போற கடைசி ஃபங்க்ஷனோட ப்ரோக்ராம் உங்க முன்னாடி வர போறது சரோஜா அப்புறம் அவங்க மருமக சந்தியா. அவங்களுக்காக கரகோஷம் எழுப்புங்க.
என்னது இது? இந்த பெரியம்மா மருமக எப்பவுமே மீனாட்சி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா.
இந்த பெரியத்தைக்கு திடீர்னு என்னாச்சு? மருமகளுக்கு இவங்க சேவை செய்யறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் மருமகளை இவங்க வேலை செய்ய சொன்னாங்கல்ல, ஆனா இன்னைக்கு மருமக வந்ததும் அவளுக்கு சேர் கொடுக்கறாங்க.
இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். மாமியார் மருமக உறவு அற்புதமானது. ஆனா அது மருமக கையில தான் இருக்கு. நண்பர்களே, நம்ம சமூகத்துல பாத்தீங்கன்னா மருமகளுங்க மாமியார் முன்னாடி பேசினது கூட கிடையாது. இப்போ உங்க முன்னாடி ஒரு மருமக மாமியார் ஜோடி வரப்போறாங்க.
என்னப்பா என்ன அவசரம்? எதுக்காக இப்படி ஓடுற? கண்ணு தெரியல உனக்கு? இங்க பாருப்பா, உனக்கு அடிபட போகுது, கொஞ்சம் பார்த்து நடக்கணும் சரியா? பார்த்து போ.
என்ன இவங்களுக்கு இவ்ளோ பாசம் பொங்குது? இன்னொரு வீட்டு பையன் மேல இவங்க எதுக்கு பாசம் காட்டணும்? எனக்கு தெரிஞ்சு ஏதோ தப்பு நடக்குது. இந்த ஆரம் ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க பெரியத்த, உங்க மருமக கிட்ட நான் பேசணும். இங்க வாங்க, இப்படி வாங்க.
சரி, வந்து இங்கேயே உட்காரு.
அம்மா சந்தியா, பதட்டப்படாத, தயவு செஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துறாத.
ஆனா அத்தை, எப்பவுமே நான் அந்த மாதிரி எல்லாம் டான்ஸ் ஆடினதே இல்லை. அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி ஆட சொன்னா எப்படி?
இங்க பாரு, எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணு. அதுக்கப்புறம் நீயே தானா நல்லா ஆடுவ. ஆ வா.
ஏ மீனாட்சி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இவங்களோட ப்ரோக்ராம் எப்பவோ முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இவன் மருமக ஏன் இன்னும் என்ன மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா?
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல, நான் பாத்துட்டு இருக்கேன். இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு. உள்ளங்கவர் கள்வனா குறும்புகளில் மன்னனா மன்மதனின் தோழனா ஸ்ரீராமனா அவன் முகவரி சொல்லடி. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு ஹே சொல்லு. கண்கள் மட்டும் பேசுமா கைகள் கூட பேசுமா உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ, மறைக்காமல் அதை சொல்லம்மா. பக்கம் வந்தானா, முத்தம் தந்தானா, கண்ணில் அழைத்தானா, கட்டி பிடித்தானா, அவன் பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே. சரிதான், இது காதலின் அறிகுறிதான். தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, ஹே சொல்லு. மாமன் ஜாடை என்னடி, கொஞ்சம் சொல்லு கண்மணி, புது வெட்கம் கூடாதடி. காதல் பேசும் பூங்கிளி உந்தன் நாளை சொல்லடி, நீ மட்டும் நழுவாதடி. அவன் முகம் பார்த்தால் அது பசி போக்கும், அவன் நிறம் பார்த்தால் நெஞ்சில் பூ பூக்கும். உந்தன் கண்ணிரண்டில் மின்னும் வெட்கம் பார்த்து அறிவேன். சொல்லு உன் காதலன் யாரம்மா? மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, ஹே சொல்லு. தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, சொல்லு. உள்ள கவர் கள்வனா, குறும்புகளில் மன்னனா, மன்மதனின் தோழனா, ஸ்ரீராமனா, அவன் முகவரி சொல்லடி. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, ஹே சொல்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மோகனண்ணா, எங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க? நானும் பார்த்துட்டே இருக்கேன், எதையோ தேடிக்கிட்டே இருக்கீங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க, நீங்க மட்டும் அப்படியே இருக்கீங்க.
இல்ல சவிதா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அத்தை, நான் ஸ்டேஜ்ல ஆடினேன்ல.
சந்தியா, இப்ப நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப நாம ஆடினது ஒரு போட்டிக்காக, இது ஒன்னும் உண்மையான சண்டை இல்லையே. கபடி விளையாட்டு விளையாட இறங்கிட்டா அப்பா புள்ள கூட உறவு முறைய மறந்துருவாங்க. ஆனா என் புள்ள சூர்யா எப்பவும் மாற மாட்டான். அவன் என்னைக்குமே என்னோட பையனாதான் இருப்பான்.
சரி நண்பர்களே, இன்னைக்கு ரிசல்ட் என்னன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு ரிசல்ட் சொல்றதுக்காக ஜட்ஜ் மேடம் மஞ்சு அப்புறமா நிர்மலா மேடைக்கு வர போறாங்க.
எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா நடந்தது. ஆனா இந்த ப்ரோக்ராமை ஜட்ஜ் பண்ண நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இப்ப எங்க ரிசல்ட்ட உங்க எல்லாருக்குமே நாங்க தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கல்ல? இன்னைக்கு நடந்ததுலயே எந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா பெரியம்மாவும் அவங்க மருமகளும் செஞ்ச ப்ரோக்ராம் தான். பெரியம்மா ஒரு மாமியார ரொம்ப அற்புதமா ஆக்ட் பண்ணாங்க. அதே நேரம் அவங்க மருமக கர்ப்பமா இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா ஆக்ட் பண்ணாங்க. அதே நேரம் அவங்க செஞ்ச ஒவ்வொன்றும் ஒரிஜினல் பிரெக்னன்ட் லேடி மாதிரியே இருந்தது. ஏதோ பெரியம்மாவோட மருமக உண்மையிலேயே பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் போய் சந்தியாக்கா கூட டான்ஸ் ஆடுங்க. அவங்களால தான் தோத்து போயிட்டீங்க. நாலு பேருக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதாயிடுச்சு.
கொஞ்சம் இருங்க, நாங்க இன்னும் ரிசல்ட்ட முழுசா சொல்லல. இன்னைக்கு இந்த போட்டியில ஜெயிச்சிருக்கவங்க யாருன்னா ஒருத்தவங்க இல்ல, சொல்ல போனா ரெண்டு பேரு. இந்த போட்டியில ஜெயிச்சவங்க இன்னொரு ஜோடி மிஸ்ஸஸ் சரோஜா, அப்புறம் அவங்க மருமக மிஸ் சந்தியா.
கடைசி நிமிஷத்துல எந்தவித பிராக்டிஸும் இல்லாம இந்த மாமியார் மருமக ஜோடி இங்க வந்து ரொம்ப அற்புதமா டான்ஸ் ஆடி எல்லார் மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க.
வெற்றியாளர்கள் இரண்டு பேரையும் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன். தயவு செஞ்சு மேல வந்து உங்களோட பரிசை நீங்க வாங்கிக்கோங்க.
அம்மா போங்கம்மா.
வாமா சந்தியா.
இவ வேற இப்ப எதுக்கு மேல போறான்னு புரியலையே.
ஒருவேளை பெரியத்த மருமக உண்மையிலேயே கர்ப்பமா இருக்கான்னு சொன்னா நிச்சயமா இவளோட காலும் நல்லா வீங்கிருக்கணும்ல.
ஆ சரோஜா, முதல்ல நான் இதை கொண்டு போறேன்.
இல்லங்கக்கா, முதல்ல இத நான் என் வீட்டுக்கு கொண்டு போறேன்.
ஆனா இந்த ப்ரோக்ராம்ல முதல்ல நடிச்சது நான் தானே.
இங்க பாருங்க, இந்த புரோகிராமுக்கு ஒரு அற்புதமான முடிவை கொடுத்தது நானும் என் மருமகளும் தான்.
அச்சோ, என்னோட பின் விழுந்துருச்சு.
அட, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல, என் தலையில வச்சிருந்த ஹேர் பின் விழுந்துருச்சு, அதான் அதை தான் எடுத்தோம்.
நான் முதல்ல ஏற்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனா நீ கடைசியில தானே ஆடின.
ஆனா என்ன மாதிரி நடிச்சுதானே நீங்க இதை ஜெயிச்சீங்க.
அட, அடுத்தவங்கள மாதிரி நடிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. அதுக்கு கொஞ்சம் புத்தி வேணும், புரியுதா?
ஆ, அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
பெரியம்மா அத விடுங்க.
ஏமாத்து வேலை நடந்திருக்கு.
ஆ.
இந்த இந்த மாமியார் மருமக இருக்காங்கல்ல, உண்மையை சொல்ல போனா இவங்க ஏமாத்து வேலை செஞ்சிருக்காங்க.
ஆ, என்னது
இவங்க மருமக உண்மையிலேயே கர்ப்பமா இருக்காங்க. அதனாலதான் இந்த பொண்ணால இவ்வளவு நல்லா ஆக்டிங் பண்ண முடிஞ்சது. நீங்க வேணா கேளுங்க, நீங்களே உங்களை கூப்பிட்டு கேளுங்க.
பெரியம்மா, என்ன மீனாட்சி இப்படி சொல்றாங்க? உங்க மருமக உண்மையிலே கர்ப்பமா இருக்காங்களா?
ஆமாங்க.
எல்லாரும் பொய் சொல்றாங்க.
போதுமா பெரியத்த, வேணும்னா எங்களை மாதிரி இன்னும் நடிங்க.
ரொம்ப வருத்தத்தோட இப்ப நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம். பெரியம்மாவும் அவங்க மருமகளும் இந்த போட்டிய நியாயமாவும் நேர்மையாவும் ஜெயிக்கல. அதனால பெரியம்மாவையும் அவங்க மருமகளையும் இந்த போட்டியில இருந்து நாங்க எலிமினேட் பண்றோம். இந்த பரிசை வாங்குற அருகதை அவங்களுக்கு இல்ல.
என்ன சந்தோஷமா?
என்ன மாதிரி என் மாமியார் மாதிரி ஆக்டிங்கா பண்றாங்க. அத்தை, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்குல்ல, இதுல இதுல எனக்கு ஒரு சின்ன பங்கு இருக்குல்ல. ஏன்னா நான் தானே இவ்வளவு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். அதனால நானும் இத கொஞ்சம் பிடிக்கட்டுங்களா?
நல்லா மாட்டினா.
ஹா, இன்னைக்கு நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னா அதுக்கு என் ரெண்டு மருமகள்களும் தான் காரணம்னு நினைக்கிறேன். வாமா, இந்தா வாங்கிக்க.
நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, நாங்க மூணு பேரும் மட்டும் நின்னுக்கிறோம். அக்கா நீங்களும் வாங்க. ஏய் கேமரா அண்ணா இங்க வாங்க, எங்களை நல்லா போட்டோ எடுங்க. இவ்ளோ அழகான பொண்ணுங்க திரும்பவும் கேமராவுக்கு கிடைக்க மாட்டாங்க. அத்தை கொஞ்சம் கொடுங்களேன், முதல் தடவையா பரிசு கிடைச்சிருக்கு, என்ன தனியா எடுங்க. சந்தியா அக்கா மாதிரி நான் இந்த ரூம்ல மாட்டிக்குவேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க போலாம் வாங்க.
என்னக்கா, உங்க மருமக கர்ப்பமாய் எவ்வளவு நாள் ஆகுது, ஆனா இப்படி ஒரு நல்ல செய்திய நீங்க எங்க யார்கிட்டயுமே சொல்லலையே. என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் உங்களோட தோழி தானே.
ஆமா, இப்ப சொன்னா மட்டும் என்ன பண்ண போற? என் மருமக மொத தடவையா எனக்கு பேரனை பெத்து கொடுக்க போறா. இப்ப எல்லார்கிட்டயும் சொன்னா எல்லாரையும் உன் மேல கண்ணு வைப்பாங்கல்ல, அதனாலதான் சொல்லல. வாமா போலாம்.
ம், நல்லா வேணும்.
ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஆனா அடுத்தவங்க வீட்டுல மட்டும் என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியணும். அப்பெல்லாம் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அவங்களுக்குன்னு வரும்போது யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சிடுறாங்க. சரி விடுங்க, வாங்க.
சரோஜா, உண்மையிலே நீ கொடுத்த வச்சவ தான் நான் சொல்லணும். ரொம்ப அற்புதமா டான்ஸ் ஆடி எல்லார் மனசுலயும் இடம் முடிச்சிட்டாங்க. மீனாட்சி வேற சந்தியா மாதிரி மூளைய பயன்படுத்தி வேலை பண்ணிருக்கா. அக்காவை பத்தின உண்மை வெளியே வர வச்சுட்டா.
முதல் தடவையா மீனாட்சியை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படி ஒரு வாய்ப்பு திரும்ப வருமா?
ஆமா சரோஜா, இந்த மாதிரி மருமக கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கடவுள் புண்ணியத்துல உன் வீட்டுக்கு வரப்போற மூணாவது மருமகளும் இதே மாதிரி நல்ல பொண்ணா இருக்கணும். உங்க பையன் மோகனுக்கும் ஒரு நல்ல பொண்ணு ஜோடியா வரணும். அப்புறம் உனக்கு எந்த குறையும் இருக்காது. இல்ல மோகன்?
ஏங்க இத பத்தி மோகன் கிட்ட ஏன் கேக்குறீங்க? என்ன மோகன், இவனோட அப்பா அம்மா நாங்க இன்னும் உயிரோட தான் இருக்கோம். எங்க வீட்டுக்கு யாரு மருமகளா வரப்போறான்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம். என்ன மோகன்?
என்ன மோகன் தம்பி, உங்க அம்மா சொல்ற பொண்ண கல்யாணம் பண்ணிப்பீங்களா?